ஐயா வணக்கம், welcome to Karapaam Poochi. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Minecraft day 4 தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம மைன்கிராஃப்டில் 3 பார்ட்டு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். அதை இன்னும் பார்க்கலனா நம்ம சேனலில் மைன்கிராஃப்ட்டுக்குன்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பார்ட்லேயும் நம்ம வந்து சோலோவாக தான் விளையாட போகிறோம். ஏன்னா வந்து நம்ம 2 ஃப்ரெண்ட்ஸும் வந்து பிஸியாக இருக்காங்க, அதனால தான் இந்த பார்ட்டும் நம்ம சோலோவாக விளையாடுறோம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன பார்ட்டில் வந்து ஃபார்மிங் பண்ணியிருப்போம். இங்கே வந்து நம்ம ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, கோழிப்பண்ணை, அப்புறம் பன்னி பண்ணையெல்லாம் வந்து இங்கே தான் இருக்குது. நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மல்டிப்ளேயரோட விளையாடிருப்போம். அதில் ஒரு ஃப்ரெண்டோட விளையாடிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டோம், சும்மா ஒரு ஷெல்டர் மாதிரி கட்டி ஒன் டே சர்வைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். செகண்டு பார்ட்டும் மல்டிப்ளேயரு, அதில் வந்து இன்னொரு ஃப்ரெண்டோட விளையாடிருப்போம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டியிருப்போம். அப்புறம் தேர்ட் பார்ட்டில் வந்து நம்ம சோலோவாக விளையாடிருப்போம், அதில் வந்து ஃபார்மிங் பண்ணியிருப்போம். இப்போ இந்த ஃபோர்த்து பார்ட், அதாவது டே 4ல் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா Gold mining தான் பண்ண போகிறோம். ஓகே, அப்படியே போவோம். ஐயோ, பற்ற வச்சிட்டான், ஓடுங்க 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 ஓடுங்க. ஓகே, இந்த வெயில் இவன் மேலே பட்டு இவனா செத்துருவான், நம்ம இவனை ஒன்றும் பண்ண வேணாம். ஓகே, செத்துட்டான். இப்போ இந்த ஆடு வந்து நம்ம வீட்டையே பார்த்துக்கிட்டு இருக்கு. எச்சிப்ப. ஓகே, துரத்தி விட்டாச்சு. ஓகே, இப்போ நம்ம Gold மைனிங்க்கு வந்து எக்யூப்மெண்ட்லாம் எடுத்து வச்சுப்போம். ஃபஸ்ட்டு வந்து கத்தி எடுத்து வச்சுப்போம் நம்ம பாதுகாப்புக்காக வேண்டி. ஓகே, அடுத்து வந்து இந்த பிக்காக்ஸ் எடுத்து வச்சுப்போம். அடுத்ததாக டார்ச் எடுத்து வச்சுப்போம், இது ரொம்பவே முக்கியம். ஒரு 44 டார்ச் நமக்கு போகிறோம். ஓகே, நம்ம பயணத்தை ஆரம்பிப்போம். ஓகே, இப்போ கத்தி எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டுருப்போம். ஓடுறா ஓடா போடா போடா. ஏங்க இங்கே பாருங்க, இது என்னான்னு தெரியுதா?
பூசணிக்காடா புண்ணாக்கு.
ஒன்றை யாராச்சும் கேட்டாங்களாடா? ஓகே, நம்ம வந்து இங்கேருந்தே தோண்ட ஆரம்பிச்சிருவோம். இப்படியே தோண்டிக்கினே போவோம் பிக்காக்ஸ் வச்சு. ஓகே, ஏ தோண்டு தோண்டு நல்லா தோண்டு. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கல்லை தோண்டுறதுனால நமக்கு வந்து கோபால் ஸ்டோன் வந்து கரெக்ட் ஆகுது.
தலைவா, அது கோபால் ஸ்டோன் இல்ல, காபுல் ஸ்டோனு.
எல்லாம் எனக்கு தெரியும், நீ மூடு. ஓகே, நம்ம வந்து இந்த சைடு அப்படியே மைண்ட் பண்ணிட்டே போயிட்டுருப்போம் இந்த பிக்காக்ஸ் வச்சு. ஒரே இருட்டுற மாதிரி இருக்குது, ஒரு டார்ச் வச்சாதான் சரிப்பட்டு வரும்னு நினைக்கிறேன். ரொம்ப இருட்டிடுச்சு. ஆஹா, இது சரிப்பட்டு வராது, ஒரு டார்ச் வச்சுருவோம். இப்போ தான் என் பிரைட்டாக இருக்குது. ஓகே, வந்து இப்படியே தோண்டிக்கினே போவோம். எனக்கு தெரிஞ்ச வழியும் Gold வந்து இதுக்குள்ளெல்லாம் இருக்க வாய்ப்பு இல்லை, கேவுக்குள்ளே தான் மேக்ஸிமம் இருக்கும். கேவு கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஓகே, ஏதாவது கேவ் தென்பட்டுதுன்னா அங்கே போய் இது பண்ணிவிடுவோம். ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அயன் இருக்குது. இந்த அயனை மைன் பண்ணிவிடுவோம். ஓகே, அயன் எடுத்தாச்சு. அங்கே ஒரு இது ஒன்று இருக்குது, அதையும் எடுத்துருவோம். என்னடா எடுக்க முடியல? ஓ, நடுவில் இது இருக்குதா? இது தோண்டிட்டு நம்ம போய் அதையும் எடுத்துருவோம். ஓகே, எடுத்தாச்சு. இப்போ நம்ம நேராக அப்படியே போவோம். இப்போ அப்படியே இது பண்ணிட்டு நம்ம வந்து இங்கே ஒரு அயன் இருக்குது, இதையும் எடுத்துருவோம். கிடைக்கிற வரையும் அயன்லாம் எடுத்து வச்சுருவோம், பின்னாடி யூஸ் ஆகும். ஓகே, இங்கே இருட்டிக்கினே வருது. இன்னொரு டார்ச் வைக்கணும் போல். ஓகே, இன்னொரு டார்ச்சையும் வச்சுருவோம். ஓகே, இப்போ வெளிச்சமாக இருக்குது. இப்போ அப்படியே தோண்டிக்கிட்டே போவோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு பண்ணி காட்டுறேன், ஏன்னா ரொம்ப நேரம் தோண்டியிருப்பேன். இதெல்லாம் காட்டினா டியூரேஷன் அதிகமாகிடுங்கிறதுனால தான் வந்து நான் வந்து இப்படி பண்ணுறேன். கிட்டத்தட்ட இதை தோண்டுறதுக்கே வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. அதனால தான் வந்து ஃபாஸ்ட் ஃபார்வேர்ட் பண்ணி காட்டுறேன். இல்லைன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிடும். அதனால தான் மைன்கிராஃப்டில் பார்ட் 3க்கு அடுத்ததாக இந்த பார்ட் 4 ஏன்டா ரொம்ப லேட் ஆக்கினான்னு கேட்டிங்கன்னா, நடுவில் வந்து கொஞ்சம் நிறையா ஹாரர் கேம்ஸ் ட்ரை பண்ணலான்னு பார்த்தேன். அதனால தான் போட முடில. ஓகே, அந்த லேட்டுக்கு வந்து மன்னிச்சிக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து மைன்கிராஃப்ட் வீடியோ வந்து ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். கண்டென்ட் கிடைக்கணும், அதான் மெயின் பிரச்சனை. ஓகே, நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாத்தையும் தோண்டிட்டோம். இப்போ வந்து அப்படியே வந்து பொறுமையாக தோண்டிப்போம். இந்த பிக்காக்ஸ் உடையாமல் இருந்தால் சரி, ஏன்னா ஒரு பிக்காக்ஸ் தான் இருக்குது. அது வந்து பவர் வந்து குறைஞ்சிட்டே வருது. இப்போ வந்து தோண்டுறதுக்குள்ளே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஓகே, இருட்டிடுச்சு. இன்னொரு டார்ச்சை போட்டு நம்ம வந்து தோண்ட ஆரம்பிச்சிருவோம். இப்போ நேராக அப்படியே தோண்டிக்கினே போவோம். ஒரு கேவுமே வரமாட்டேங்குதேயா. நம்ம மாட்டுக்கு வளைச்சி வளைச்சி தோண்டிக்கினே இருக்கோம். ஒரு கோல்டு, ஒரு அயனு, ஒரு கோலு ஒன்றுமே கண்ணிலேயே பட மாட்டேங்குது. சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே ஒரு அயன் கிடச்சிருச்சு. ஓகே, இன்னொன்று இருக்குது, இதையும் எடுத்து வச்சுப்போம். இப்போ வந்து இதை தோண்டிக்கிட்டு அப்படியே போவோம். டபக்கு டபக்குன்னு இருட்டிடுது. டார்ச்சு தான் அந்த செலவாகுது. இதனால தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு 44 டார்ச் எடுத்துக்கிட்டோம். ஓகே, இப்போ நம்ம இன்வென்ட்ரிக்கு போய் பார்ப்போம். ஐயோ, என்னடா அது, இந்த கோபால் ஸ்டோனே 64 கலெக்ட் ஆகிருக்கு.
தலைவா, காபிள் ஸ்டோன்.
டேய், நீ இன்னும் போலியா? ஓகே, நானும் எவ்வளோ நேரம் தான் தோண்டிக்கிட்டே இருக்கிறது. பிக்காக்ஸ் உடையிற நிலமைக்கு வந்துருச்சு. பார்த்தீங்கனாலே தெரியும், ரெட்டு கலர் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தோண்டிக்கினே இருந்தோம்னா வந்து உடஞ்சிரும் பிக்காக்ஸு. இன்னொரு பிக்காக்ஸு செய்யணும். ஓகே, நம்ம வந்து அப்படியே தோண்டிக்கிட்டே போவோம். டேய், இதுக்கு மேலே தோண்ட விடாதீங்கடா, முடியலடா. எங்கடா அந்த கோல்டு வச்சுருக்கீங்க? சீக்கிரம் காட்டுங்கடா. கோல்டுக்கே இவ்வளோ நேரம் ஆகுதே, அப்போ டைமண்டெல்லாம் எங்கே வச்சுருப்பாங்க அவங்க? டைமண்டு மைனிங் தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கோல்டு மைனிங்கே சீக்கிரம் பண்ண முடில. அப்படியே தோண்டிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படியே தோண்டிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு தடவை தோண்டினேன், பார்த்தா பிக்காக்ஸ் உடஞ்சி போச்சு.
ஓகே, பார்த்தீங்கன்னா புதுசாக பிக்காக்ஸ் செஞ்சுட்டு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை, 2 பிக்காக்ஸ் செஞ்சுட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம மறுபடியும் நம்ம தோன்ற வேலையை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே, அப்படியே தோண்டிக்கிட்டே வருவோம். எத்தனை ஸ்டோனு? ஓகே, இப்போ இங்கே லைட்டை போட்டு நம்ம வந்து தோண்ட ஆரம்பிச்சிருவோம். இந்த ஸ்டோன் கலெக்ட் ஆகியே என் இன்வென்ட்ரி ஃபுல்லாகிடும் போல இருக்குது. அந்த அளவுக்கு அவ்வளோ ஸ்டோன் இருக்குது இங்கே. ஓகே, முடிஞ்ச அளவுக்கு தோண்டிக்கிட்டே போவோம். எத்தனை ஸ்டோனு? ஓகே, இப்போ நம்ம வந்து ரூட்டு மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம். என்ன தான் ரூட்டு மாதிரி வந்தாலும் வந்து ஒரு கேவு கூட கண்ணில் காட்ட மாட்டேங்குது. இப்போ வந்து இங்கே ஒரு டார்ச் வச்சுட்டு நம்ம தோண்டுவோம். ஓகே, ஒரு கேவு கூட கண்ணில் வர மாட்டேங்குது. இங்கெல்லாம் Gold இருக்கும், எனக்கு நம்பிக்கையே இல்லை சுத்தமாக. இங்கெல்லாம் Gold இருக்க வாய்ப்பே இருக்காது. அப்படியே தோண்டிக்கிட்டே போவோம். கேவு கிடச்சிதுன்னா அங்கே போய் தேடுவோம். ஓகே, இங்கே வந்து டார்ச் வச்சுட்டு திரும்ப வந்து தோண்டுவோம். டேய், Gold எங்கடா வச்சுருக்கீங்க? எங்கே பார்த்தாலும் இந்த ஸ்டோன் தான் இருக்குது. கோல்டுன்னு இல்லை, அட்லீஸ்ட் ஒரு அயனு, ஒரு கோலு, ஒரு ரெட் ஸ்டோனு ஒன்றுமே கண்ணிலேயே காட்ட மாட்டேங்கிறாங்க. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இங்கே டார்ச் வச்சுட்டு போவோம். அடிக்கடி இருட்டு போகுது, நம்ம டார்ச்சு தான் செலவாயிட்டே இருக்குது. பிக்காக்ஸோட பவர் தான் குறைஞ்சிக்கிட்டே இருக்கே தவிர இங்கே வந்து வேறு ஒன்றுமே இல்லை. ஓகே, நம்ம அப்படியே தோண்டுவோம். ஐயோ, என்னது இது? ஏ சாவு, ஏ சாவு, என்னதுடா அது? பாறைக்குள்ளேருந்து என்னவோ எட்டி பார்க்குது. இதுக்குள்ளேருந்து தான் வந்துதா? ஓகே, உடச்சிடும். ஐயோ, இன்னொன்று. ஏ செத்துப்போ. என்ன அதுவே செத்துருச்சு. ஓகே, ஐயோ இன்னொன்று. ஏ செத்துப்போ. எத்தனை? ஓகே, தோண்டிடுவோம். ஏங்க இங்கே பார்த்தீங்களா Gold? ஏய் செத்துப்போ. ஒரு Gold எடுக்க விடுதா? ஏங்க Gold கிடச்சிருச்சு. எத்தனை Gold இன்னைக்கு? 1, 2. ஏங்க இன்னும் இருக்கு. 3, 4, 5, 6. ஓகே, 6 Gold collect பண்ணியிருக்கோம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா அயனு. ஓகே, அயனு, இங்கே ஒரு அயனு, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. ஓகே, 4 அயனு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோலு, ஒரு கோலு. ஃபஸ்ட்டு ஒரு கோல் கிடச்சிது, அதுக்கப்புறம் கிடைக்கவே இல்லைன்னு பார்த்தா இங்கே இருக்குது. ஓகே, இன்னொரு கோல். 3, 4. என்னடா அது போக முடியல. இங்கேருந்தே தோண்டிப்போம். 4, 5, 5, 6. எத்தனை கோலு? ஓகே, தோண்டிக்கிட்டே நம்ம வந்து கோலையும் எடுத்துருவோம் சைட் பை சைடு, நமக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் தேவைப்படும். ஓகே, இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்குது கோல். இங்கே எத்தனை? ஆரம்பத்தில் தெரியாமல் சொல்லிட்டேன் கோலே கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு. அள்ளி தராங்க இப்போ கோலை. டே டெவலப்பரே, ரொம்ப நன்றிடா. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோல் இருக்குது, இன்னும் கோல் இருக்குது. ஏங்க உள்ளுக்குள்ளே இன்னைக்கு Gold மைனிங்கா கோல் மைனிங்கானே தெரியலையே, அந்த அளவுக்கு கோல் இருக்குது. ஆனால் இந்த கோலை விட நமக்கு எது அதிகமாக கிடச்சிதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோபால் ஸ்டோன் தான்.
தலைவா, அது கோபால் இல்ல, காபுல் காபுல்.
டேய், அந்த கட்டையட.
ஓகே, இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற Gold எடுத்துகிட்டு நம்ம நேராக வீட்டுக்கு போயிடுவோம். ஓகே, ஒரு வழியாக அடித்து பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ நேராக உள்ளே போவோம். ஏங்க அந்தங்க பார்த்தீங்களா சூரியன் எவ்வளோ அழகாக மறையுதுன்னு. ஓகே, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம செஸ்ட்டுக்குள்ளே வச்சுருவோம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், இந்த Gold எடுத்து நம்ம செஸ்ட்டுக்குள்ளே வச்சுருவோம். அப்புறம் நம்ம எடுத்துகிட்டு போனோம்ல வெப்பன்ஸு, அதெல்லாமும் வச்சுருவோம். ஓகே, இப்போ எல்லாத்தையும் வச்சாச்சு. இந்த வீடியோவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம வந்து Gold மைனிங்கும் பண்ணியாச்சு. ஓகே காய்ஸ், அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்ட்டு 5ல் நம்ம வந்து டைமண்ட் மைனிங் பண்ணலான்னு இருக்கோம். அதனால டே 5ல் வந்து நம்ம சோலோவாக விளையாடலாமா மல்டிப்ளேயரோட விளையாடலாமான்னு நீங்களே கமெண்டில் சொல்லிடுங்க. ஓகே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.